Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். கொல்கத்தாவில் நடந்த ஒரு கூட்டத்தில் மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சரான mamata banerjee அவர்கள் தலைமை நீதிபதி chandrachud அவர்களை ஒரு மேடையில் வச்சுக்கிட்டே ஒரு கோரிக்கையை வைக்கிறார். இந்த கோரிக்கையை உடனே தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த மேடையிலேயே ஒரு உத்தரவையும் போட்டிருக்கிறார். அப்படி mamata banerjee வைத்த அந்த கோரிக்கை என்ன, தலைமை நீதிபதி போட்ட அந்த உத்தரவு என்ன, ஏன் mamata banerjee இந்த கோரிக்கையை தலைமை நீதிபதி கிட்ட வச்சாரு என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொல்கத்தால நேஷனல் ஜுடிஷியல் அகாடமியில் நடந்த ரீஜனல் கான்ஃபரன்ஸ்ல தலைமை நீதிபதியான chandrachud அவர்களும் மேற்கு வங்க முதலமைச்சரான mamata banerjee அவர்களும் கலந்து கொண்டாங்க. இதுல mamata banerjee அவர்கள் என்ன தெரியுமா பேசினாரு?
Whoever is coming from the judiciary, they are the asset of the country and the asset of the world. Only my humble request will be to all of you. First, I want to apologize to mention this to all of you. It is not my intention to humiliate or manhandle to anyone. But my submission, my kind submission, that please see no political biasness in judiciary. Judiciary must be pure, absolutely pure, honest, secret, and let the people do the puja.
நான் யாரையும் குறை சொல்லி சுட்டி காட்ட விரும்பலை. நான் பொதுவாக ஒரு பணிவான வேண்டுகோளை வைக்கிறேன். நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் அரசியல் தலையீடு அதில் இருக்கக்கூடாது, அதை நீங்கள் கண்காணிக்கணும், நீதித்துறை தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி mamata banerjee ஒரு கோரிக்கையை வச்சாருங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் மாநிலத்தில் எண்பத்தெட்டு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த கோர்ட்டுகளுக்கு ஒன்றிய பாஜக அரசு பார்த்தீங்கன்னா எட்டு வருடங்களுக்கு முன்பே இதுக்கான கொடுக்கக்கூடிய நிதியை நிறுத்திட்டாங்க. நாங்கள் எங்கள் மாநில அரசு நீதித்துறைக்கு நிறைய வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம். சாமானிய மக்களுக்கு நீதிமன்றங்களை உதவலாட்டி நீதியை நாடி எங்கே தான் போவாங்க? நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் அதை நாங்கள் நீதி வழங்கக்கூடிய கோவிலாக பார்க்குறோம். எங்களுக்கு நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கோயில், மசூதி, சர்ச், குருத்துவாரா. நீதித்துறை என்பது மக்களுக்கு சாதகமாக செயல்படணும். மக்கள் பிரச்சனைன்னு வரும்போது நீதிமன்றம் தான் அதை எங்களை தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லி கடைசி நம்பிக்கையாக அங்கே தான் வர்றாங்க. அது மட்டும் கிடையாது, அரசியலமைப்பு சட்டத்தையுமே காக்கக்கூடிய இடத்துல கடைசி அமைப்பாக நீதிமன்றங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய உரையில சுட்டிக்காட்டி பேசினாரு mamata banerjee. mamata banerjee இப்படி சுட்டிக்காட்டி பேசுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? சமீபத்தில் லோக்சபா தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போதே கொல்கத்தா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம், இந்த எக்ஸாமை நாங்கள் ரத்து பண்றோம், அந்த எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த வேலையுமே நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தது உயர்நீதிமன்றம். இது அந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்பவே இது பாஜகவுடைய அழுத்தத்தின் காரணமாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை வச்சிருந்தாரு மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சரான mamata banerjee.
mamata banerjee கோரிக்கை வைத்த பின்பு அடுத்து பேச வந்த தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள், பல நீதிபதிகள் அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படாம தங்களுடைய தீர்ப்புல தங்களுடைய ஐடியாலஜி புகுத்தக்கூடிய வேலையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பேரண்ட்ஸோட அனுமதி இல்லாமல் ரெண்டு பேர் திருமணம் செய்ய வர்றாங்க. அந்த திருமணத்திற்கு முன்பு அவங்க வந்து ப்ரொடெக்ஷன் கேட்குறாங்க, பாதுகாப்பு கேட்குறாங்க. ஆனால் நீதிபதி அவர்களோ நீங்கள் பேரண்ட்ஸோடைய அனுமதி இல்லாமல் கல்யாணம் பண்ணுவதனால நான் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தீர்ப்பை வந்து கொடுத்தாரு. சட்டப்படி அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். ஆனால் நீதிபதி தன்னுடைய பர்சனல் வியூவை அந்த தீர்ப்பில் புகுத்துறதை நம்ம பார்க்குறோம். ஆணவ கொலை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் கூட நீதிபதி இப்படி செயல்படுவது சரியா? நீதிபதி தன்னுடைய பர்சனல் வியூவை தீர்ப்பில் திணிப்பது சரியா? அல்லது அரசியலமைப்பு சட்ட வழிகாட்டுதலின்படி தீர்ப்பு கொடுப்பது சரியா? நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் எப்படி வாழணும் அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு தான் நாங்கள் வேலையாட்களே தவிர மாஸ்டர்ஸுக்கு அல்ல அப்படின்னு சொல்லி எல்லா நீதிபதிகளுக்குமே அதே மேடையில் ஒரு உத்தரவு போட்டார் தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள். அது மட்டும் கிடையாது, mamata banerjeeக்குமே ஒரு அறிவுரையும் சொன்னார் தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள். என்ன தெரியுமா? அதாவது நீதிமன்றத்தை நீங்கள் கோயிலாக பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கக்கூடிய எங்களை கடவுளாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டுரும். நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு வேலையாட்களை தவிர கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்லி mamata banerjeeக்குமே அதே மேடையில் அறிவுரையை சொன்னார் தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள். அப்போ தலைமை நீதிபதியோட chandrachud அவர்களிடம் mamata banerjee வைத்த கோரிக்கை என்பது அரசியல் தலையீடு என்பது நீதித்துறையில் இருக்கக்கூடாது அப்படின்றதான். அதை chandrachud அவர்களும் ஏற்றுக்கொண்டார். ஏன்னா chandrachud அவர்களுக்கு இது போன்ற அழுத்தங்கள் நிறைய வந்திருக்கு. அவர் எலக்ட்ரோரல் பாண்டு கேஸை விசாரிக்கும் போதே கிட்டத்தட்ட அறுநூறு வழக்கறிஞர்கள் அவருக்கு ஒரு கடிதத்தை அனுப்புனாங்க. அதாவது நீதித்துறை சுதந்திரமாக செயல்படணும், சில கும்பல் வந்து அதை தடுக்க பார்க்குறாங்க, அதுக்கு நம்ம பணிஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு கடிதத்தை அனுப்புனாங்க. இதே கடிதத்தையே ரிட்டையர்டான இருபத்தோரு நீதிபதிகளும் chandrachud அவர்களுக்கு அனுப்பி வச்சாங்க. அப்ப தலைமை நீதிபதியான chandrachud அவர்களுக்கே பர்சனல் ரீதியாக எவ்வளவு அரசியல் தலையீடுகள் அவருக்கு வருது அப்படின்றது தெரிஞ்சதுனால தான் இப்படியான கருத்துக்களையும் இப்படியான உத்தரவையும் அதே மேடையில் சொன்னார் தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள். நம்ம நாட்டில் தான் நீதிபதிகளுடைய நியமனம் என்பது நேரடி அரசியல் தலையீடு இல்லாமல் இருக்கு. கொலிஜிய முறைப்படி இங்கே நீதிபதிகள் நியமிக்கப்படுறாங்க. ஆனால் நீதிபதிகள் ரிட்டையர் ஆனாங்க தெரியுமா? ரிட்டையர் ஆன பிறகு இங்கே அரசுல அவங்க கொடுக்கக்கூடிய பதவிகளை ஏற்கக்கூடிய சம்பவங்கள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதுவும் modi ஆட்சி வந்த பிறகுதான் இதான சம்பவங்கள் நிறைய நடக்குது. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அமித்ஷா வழக்கை விசாரித்து அவரை விடுதலை பண்ண நீதிபதி சதாசிவம் அவர்கள் கேரளாவுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அதே போல ராமர் கோயில் வழக்கு, அந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதியான ரஞ்சன் கோகாய் அவர்கள் பாஜகவுடைய ராஜ்யசபா எம்பியாக ஆக்கப்பட்டார். இதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு நடந்த சம்பவங்கள். ஆனா இப்போ இவங்க நீதிபதியாக இருக்கும் போதே ஒரு கட்சிக்கிட்ட பேரம் பேசி அந்த கட்சியுடைய எம்பி வேட்பாளராக நிறுத்தப்படக்கூடிய அவலம்லாம் நடக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, கொல்கத்தாவுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி அவர் நீதிபதியாக இருக்கும் போதே பாஜக கிட்ட டீல் பேசி இன்னைக்கு பாஜகவுடைய எம்பி வேட்பாளராக நிறுத்தப்பட்டதெல்லாம் நம்ம பார்க்க தானே செஞ்சோம். அப்ப எந்த அளவுக்கு நீதிமன்றத்தை நீதிபதிகளையும் அரசியல் தலையீடு காரணமாக இந்த ஒன்றிய பாஜக அரசு மாற்றி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இதை தான் ஸ்க்ரோல் அப்படின்ற பத்திரிகைக்கு சோஹிப் டேனியல் அப்படின்றவர் ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரையில மிக அழகாக modi அரசு வந்த பிறகு எப்படியெல்லாம் நீதித்துறை மாறி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாருங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வழக்கு, பாபர் மசூதி வழக்கு. இந்த வழக்கில் பாஜகவுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்றத சுட்டிக்காட்டிய அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பணமதிப்பிழப்பு நடவடிக்கை, எவ்வளவு கஷ்டங்களை மக்கள் பாதிச்சாங்க, திடீர்னு அறிவிச்சாங்க, அந்த நடவடிக்கையவே சரியானது தான், லீகல் தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அது மட்டுமா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிஎம்எல்ஏ சட்டத்தை சட்ட திருத்தம் பண்றாரு பிரதமர் modi. அது வந்து ஈடிக்கு மிகப்பெரிய அதிகாரத்தை கொடுத்துச்சு. ஒருத்தரை வந்து ஜாமீனே கொடுக்காத அளவுக்கு கைது பண்ணி உள்ள வைக்கக்கூடிய அதிகாரம் என்பது ஈடிக்கு கிடைச்சிச்சு. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் இருந்து எதிர்கட்சிகள் மீது எப்படியெல்லாம் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு நம்ம பார்த்தோம் தானே. அந்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை வந்து நிராகரிக்கல, ஏற்றுக்கொண்டாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இடபிள்யூஎஸ்க்கு எதிராக வழக்கு போட்டோம் அப்படின்னா அங்கேயுமே சரியான நீதி என்பது கொடுக்கப்படலை அப்படின்றத தன்னுடைய கட்டுரையில சுட்டி காட்டுறாரு. இது மட்டுமா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா congress ஆட்சியில டூ ஜி ஊழல், நிலக்கரி ஊழல் அப்படின்னு சொல்லி ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை உச்சநீதிமன்றங்கள் எடுத்துச்சு. ஆனால் அதுவே பாஜக ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி ரஃபேல் ஊழல் வழக்குல ரஃபேல்ல ஊழலே நடக்கலன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அந்த தேர்தலில் பாஜகவுக்கு சாதகமாக, அதாவது பாஜக ஊழலற்ற கட்சி என்ற பிம்பத்தை உச்சநீதிமன்றமே ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்ற பார்வை வைக்கிறார். ஏன்னா ரஃபேல் ஊழலை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸ்ல இன்னமும் கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கோர்ட் modi அரசு கிட்ட சில ஆவணங்களை கேட்கறாங்க. அந்த ஆவணங்களை கொடுக்காம modi எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிற சம்பவங்களை எல்லாம் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பிரான்ஸ் கோர்ட்ல இன்னமும் நடக்குது. உச்சநீதிமன்றமும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பே modi அரசுக்கு ஒரு கிளீன் சிட்டை கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆதார் கார்டுக்கும் இப்படிதான் உச்சநீதிமன்றம் ஆதார் கார்டை ஏற்றுக்கொண்டுச்சு. பிரைவேசி பாதிக்கப்படுதுன்ற பார்வைகள் வைக்கப்பட்டாலுமே ஆதார் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அதே கட்டுரையிலே அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, காஷ்மீர் மக்களை ஒடுக்கி அடக்கி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதே போல தேர்தல் பத்திரத்தையும் அறிமுகப்படுத்திய போதும் இந்த உச்சநீதிமன்றம் பாஜக அரசுக்கு எதிராக செயல்படலை அப்படின்னு சொல்லி தன்னுடைய கட்டுரையில சுட்டி காட்டியிருக்கிறாரு சோஹேப் டேனியல். அது மட்டுமா, rahul gandhi வழக்கை நீங்க எடுத்துக்கோங்க. குஜராத்தில் அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது எப்படியெல்லாம் நடந்துச்சு. அதாவது rahul gandhi க்கு நீதிபதியாக வந்தவர்கள் யாராக இருந்தாங்க? ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்தில் கலவரம் நடந்த போது பாஜக காரர்களுக்கு ஆதரவாக செயலாற்றிய, ஆதரவாக வாதாடிய வழக்கறிஞர்கள் அத்தனை பேருமே rahul gandhi க்கு நீதிபதிகளாக வந்ததை பார்த்தோமா இல்லையா? rahul gandhi க்கு இரண்டு ஆண்டு சிறை தண்டனை கொடுத்தாரு தெரியுமா? அந்த நீதிபதிக்கு பதவி உயர்வை ஒன்றிய பாஜக அரசு கொடுத்த போது உச்ச நீதிமன்றம் அதை தடுத்து நிப்பாட்டினதையும் பார்த்தோமா இல்லையா? பில்கிஸ் பானு வழக்கு, அந்த பில்கிஸ் பானு வழக்குல குற்றவாளிகளை எல்லாம் உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்றி விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசையும் குஜராத் அரசையும் உச்சநீதிமன்றம் கண்டிச்சதை பார்த்தோமா இல்லையா? இவ்வளவு ஏங்க, சமீபத்தில் நடந்த கெஜ்ரிவால் வழக்கு, கெஜ்ரிவால் வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் அவருக்கு ஜாமீனை கொடுக்குறாங்க. உடனே அந்த ஜாமீனில் என்ன தீர்ப்பை கொடுத்தாங்கன்றது ஆன்லைனில் ஏறவே இல்லை. அந்த தீர்ப்பில் என்ன சுட்டிக்காட்டி நீதிபதி சொல்லியிருக்காருன்றதையும் பார்க்காமலேயே டெல்லி கோர்ட்டில் உடைய நீதிபதிகள் ஒரு தீர்ப்பை கொடுத்து கெஜ்ரிவாலுடைய ஜாமீனை தடுத்து நிப்பாட்டினதை பார்த்தோமா இல்லையா? செந்தில் பாலாஜி வழக்கு கோர்ட்ல லீவ் வரப்போது தெரிஞ்சு இடி வந்து தாமதப்படுத்திட்டே இருந்தாங்க. ஆனா நீதிபதிகள் என்ன செய்ய முடிஞ்சு? பொன்முடி வழக்கு, பொன்முடியோட பதவியை பறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அந்த தீர்ப்பை நிறுத்தி வச்சு ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு கண்டனத்தை சொன்னாங்களா இல்லையா? சமீபத்தில் சுவாமிநாதன் அவர்கள் நீதிபதி உங்களுடைய சொந்த கருத்தெல்லாம் தீர்ப்பில் நீங்க திணிக்க கூடாதுன்னு சொல்லி நீதிபதியை கண்டிச்சதை நம்ம பார்க்க தானே செஞ்சோம். அப்போ இங்க தலைமை நீதிபதி சொல்வதை போல நீதிபதிகள் தங்களுடைய சொந்த ஐடியாலஜியை தங்களுடைய தீர்ப்புல புகுத்துறாங்களா அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழுந்திருக்கா இல்லையா? அதாவது mamata banerjee வச்ச கோரிக்கை என்ன? நீதிமன்றத்தில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, சாமானியன் கடைசியாக போய் நிற்பது நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றமே சாமானியனுக்கு உதவவில்லை எனில் அவங்க எங்க போவாங்கன்றதான mamata banerjee வச்ச கோரிக்கை. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஒரு வழக்கு இருக்குங்க. அந்த வழக்கு தான் உமர் ஹாலிதோட வழக்கு. ஜேஎன்யூ மாணவரான உமர் ஹாலித ரெண்டாயிரத்தி இருபது டெல்லி கலவர வழக்குல ஊப்பா சட்டத்துல கைது பண்ணது ஒன்றிய பாஜக அரசு. இந்த ஊப்பா சட்டத்தை எதிர்த்து ஜாமீன் கேட்டு இவர் டெல்லி செஷன் கோர்ட்ல ஒரு பெயில் மனுவை போடுறாருங்க. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் விசாரிச்ச டெல்லி செஷன் கோர்ட் இவருக்கு பெயில் கிடையாது அப்படின்னு சொல்லி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எப்படியான தீர்ப்பு வந்த உடனேயே சம்மர் வெக்கேஷன் லீவுக்கு முன்னாடியே டெல்லி ஹைகோர்ட் இதை வந்து எடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு உத்தரவு கொடுக்கப்படுது. ஆனால் டெல்லி ஹைகோர்ட்டுமே சம்மர் லீவு முடிஞ்ச பிறகு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதை விசாரித்து அவருக்கு வந்து பெயிலில் வந்து நாங்கள் மனுவை தள்ளுபடி பண்ணுறோம்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இப்படி ஹைகோர்ட் தன்னுடைய மனுவை தள்ளுபடி பண்ணதுக்கு எதிராக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாருங்க உமர் ஹாலித். இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பகுதி. என்னன்னா, இந்த வழக்கு என்பது முதல்ல ஏஎஸ் போபண்ணா, ஹீமா கோலி போன்ற நீதிபதிகள் கீழே விசாரணைக்கு வரப்பட்டுச்சு. இந்த நீதிபதிகளுமே ஆறு வாரத்துக்குள்ள டெல்லி கவர்மெண்ட் இதுக்கு பதிலளிக்கணும்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இவங்களுக்கு அப்புறம் இந்த வழக்கு என்பது பீலா திரிவேதிக்கு கீழே கொண்டு போகப்படுது. இந்த பீலா திரிவேதி அவர்களுக்கு கீழே இந்த வழக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் பதினாலு முறை இந்த பெயில் அப்ளிகேஷன் என்பது பதினாலு முறை தள்ளி வைக்கப்பட்டுச்சு, ஒரு விசாரணை கூட இல்லாமல். எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. இப்படி தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்றதுக்காண்டி பிரசாந்த் பூஷன் அவர்கள், வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் இந்த உமர் ஹாலிதுடைய வழக்கை தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள் தான் விசாரிக்கணும், பீலா திரிவேதி விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு மனுவை போடுறாரு. உடனே இந்த மனுவை நிராகரிக்கிறாங்க பீலா திரிவேதி. எனக்கு கீழே கொடுக்கப்பட்ட வழக்கை நான் தான் விசாரிப்பேன்னு சொல்றாங்க இந்த பீலா திரிவேதி. ஆனா விசாரிச்சாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா நீதிபதி சாப்பிட்டு வந்து தான் நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்றது. அதே போல கோர்ட்டு நாளில் பார்த்தீங்கன்னா அரசுடைய வழக்கறிஞரான எஸ் வி ராஜு அவர் ஆஜராகாம போறது. அதே போல வழக்கு விசாரணை வரும்போது நீதிபதிகளே சில பேர் லீவ் போட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுவது. இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி வழக்கு என்பது ஒரு வார்த்தை கூட விசாரிக்காமலேயே பதினாலு முறை உச்சநீதிமன்றத்தில் ஒரே வருடத்தில் தள்ளி வைக்கப்பட்டுட்டே வந்திருக்குங்க. ஒரு தன்னுடைய பெயில் மனு என்பது விசாரிக்கப்படவே இல்லை என்பதற்காகவே, இப்படி பண்றாங்களே அப்படின்றக்காகவே இந்த உமர் ஹாலித் என்ன தெரியுமா பண்ணாரு, தன்னுடைய மனுவை உச்சநீதிமன்றத்திலிருந்து வாபஸ் வாங்கிட்டாரு. ஒருத்தர் செஷன் கோர்ட்ல தனக்கான நீதி கிடைக்கல, ஹைகோர்ட்ல ஒரு நமக்கான நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றத்துக்கு கடைசி வர்றார். அந்த உச்சநீதிமன்றம் குறைந்தபட்சம் அந்த வழக்கை விசாரிச்சு அந்த பெயிலை கேன்சல் பண்ணியிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் வழக்கே விசாரிக்காமலே தள்ளி தள்ளி வச்சுக்கிட்ட பதினாலு முறை தள்ளி வச்சு வெறுத்து போய் ஒருவர் தன்னுடைய மனுவை வாபஸ் வாங்குறாருன்னா அது எவ்வளவு பெரிய கொடுமை. அப்போ இங்கே mamata banerjee சொல்வதை போல ஒரு சாமானியன் கடைசி நம்பிக்கையாக உச்சநீதிமன்றம் வந்து அந்த சாமானியனுக்கு உச்சநீதிமன்றம் உதவவில்லை எனில் அவங்க எங்க போவாங்கன்ற கேட்ட கேள்வி என்பது நியாயமா இல்லையா? அப்போ மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சரான mamata banerjee அவர்கள் வெறும் தன்னுடைய மாநிலத்திற்காக மட்டும் இந்த கோரிக்கை வைக்கல. அவர் வச்ச கோரிக்கை என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பல்வேறு வழக்குகள்ல பொருந்தக்கூடிய விஷயமா இருக்கு. பீமா குரியன் வழக்கு, ஸ்டான் சுவாமி இவர் தன்னுடைய லேப்டாப்ல அரசுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிரான, இறையாண்மைக்கு எதிரான பல்வேறு தகவல்களை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்றாங்க. அவர் ஸ்ட்ரா கேட்டு விண்ணப்பிக்கக்கூடிய நிலைமைக்கு வராரு. கடைசியில் அவர் இறந்து போயிட்டாரு. ஆனா இப்ப என்னாச்சு, அவருடைய லேப்டாப்ல பெகாசஸை புகுத்தி இப்படியான ஃபைல்கள் உருவாக்கப்பட்டுச்சுன்ற தகவலை எல்லாம் வெளியாச்சா இல்லையா? அப்போ கெஜ்ரிவால் வழக்கை விசாரிச்ச நீதிபதி சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமானதுங்க. இங்க ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்பட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வார்த்தையை தீர்ப்புல சொல்லியிருந்தாரு. ரொம்ப முக்கியமானது அது. அப்ப நீதிபதிகள் அதெல்லாம் இங்கே கருத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு. இப்போ mamata banerjee அவர்கள் வைத்த கோரிக்கை என்பது சரியானதாக இருக்கிறது என்பதற்காக தான், அப்படியான நடைமுறையில் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு தான் தலைமை நீதிபதியான chandrachud அவர்களுமே அந்த ஸ்பாட்லேயே நீதிபதிகளுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். அந்த உத்தரவு என்ன? நம்ம மாஸ்டர்ஸுக்கு வேலையாட்கள் கிடையாது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு தான் நம்ம வேலையாட்கள். மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கடவுளாக கருதுகிறாங்க, ஆனால் நம்ம கடவுள் அல்ல, நம்ம அரசியலமைப்பு சட்டத்துடைய வேலையாட்களாக நம்மளுடைய பர்சனல் வியூவெல்லாம் தீர்ப்பில் கொடுக்காம சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி தான் செயல்பட வேண்டும் என்ற தன்னுடைய உத்தரவை அந்த மேடையிலே வச்சு சொல்லியிருக்கிறாரு தலைமை நீதிபதியான chandrachud அவர்கள். இதை குறைந்தபட்சம் எல்லா நீதிபதிகளுமே பின்பற்ற வேண்டும் அப்படின்றதான் பொதுமக்களுடைய இன்னைக்கு கோரிக்கையாகவும் விண்ணப்பமுமா இருக்கு. நன்றி.